வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனை பார்க்க வந்திருக்கக்கூடிய எல்லா நேயர்களுக்கும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்களுக்கும் ஒரு புதுமையான, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பிரியாணி செய்யணும் அப்படின்னா எந்த பொடியும் போடக்கூடாது, இந்த ஒரு பொடி போட்டால் போதும், எனக்கு மணக்க மணக்க நல்ல ஒரு டேஸ்டான ஒரு பிரியாணி, நான் கடையில் போய் சாப்பிட்ட மாதிரியும் ரைட்டு, நான் கல்யாண வீட்டில் சாப்பிட்ட மாதிரியும் எனக்கு ஒரு டேஸ்ட்டில் ஒரு பிரியாணி பொடி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நீங்கள் எதிர்பார்த்த பிரியாணி பொடி தான் இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் என்னென்ன பொருளை எந்தெந்த அளவில் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோன்றதை நம்ம முக்கியம் கவனிக்க வேண்டியது. நீங்கள் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. அளவுகள் ரொம்ப முக்கியம். அந்த அளவுகளில் நீங்களும் நம்ம ஒரு அளவு சொல்லியிருக்கோம், இது அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் வந்து டிவைட் பண்ணி கனெக்ட் பண்ணி குறைச்சும் ரெடி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிரியாணி பொடி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி தயாரிக்கலாம்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம பிரியாணி மசாலாவுக்கு பொதுவாக வந்து மல்லி சேர்த்து அரைச்சிருக்க மாட்டோம். ஆனால் நம்ம இப்போ சேர்த்து அரைக்க போகிறோம். இது வந்து நூறு கிராம் நான் நாட்டு மல்லி, நாட்டு மல்லி இந்த மாதிரி நல்லா பொடுசாக இருக்கும். அதுக்கு பிறகு தான் நாட்டு மல்லி சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். நல்லா பாக்கெட் போட்டு சுத்தம் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம எதுவும் கிடைக்கிறதும் தேவையில்லை. அதை அப்படியே எடுத்து இன்னைக்கு வந்து முக்கியமான ஒன்று, நம்ம வறுக்க போகிறதுல எல்லாத்தையுமே நல்லா வெயிலில் காய வச்சுருக்கோம். நல்லா நல்லா காஞ்சிருச்சு. வெயிலில் சூடாக காஞ்ச பிறகு தான் நம்ம இன்னைக்கு அரைக்க போகிறோம். இப்போ நூறு கிராம் மல்லி, இதை பெரிய ஜாரில் எடுத்துக்கோங்க. பெரிய ஜார் எடுத்து நூறு கிராம் மல்லி சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகம் நூறு கிராம், மிளகு இருபத்தஞ்சி கிராம், கிராம்பு பதினஞ்சு கிராம். அதாவது கிராம்போட பூ வந்து உடையாமல் இருக்கணும், காம்பு மட்டும் இருக்கக்கூடாது, இந்த பூவும் சேர்ந்தே இருக்கணும். இது ஒரு பதினஞ்சு கிராம். அன்னாச்சி பூ, ஸ்டார் பூ பத்து கிராம், அதையும் இதில் சேர்த்துறேன். பட்டை, இது வந்து சுருள் பட்டை. இதுக்கு அடுத்து இன்னொன்று இருக்குது, இந்த சிங்கப்பூர் பட்டை. அது கொஞ்சம் திக்காக சா திக்காக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து எது கிடைக்குதோ அதை வாங்கிக்கலாம். இதுவும் போட்டுக்கலாம், இந்த பட்டையும் போட்டுக்கலாம். நான் வந்து முழுக்க முழுக்க சுருள் பட்டை தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து அடிக்கடி நல்லா கிடைக்கும், அதனால் அதை யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை நான் போடலை, இதை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நொறுக்கி சேர்த்துடலாம். அந்த இருபத்தஞ்சி கிராம் சுருள் பட்டையை இந்த மாதிரி கைத்தேவும் நொறுக்கி தான் நொறுங்கிரும், உடச்சி போட்டுக்கலாம். வறுக்கலை, ஏன் வறுக்கலை அப்படின்னா வந்து இது வந்து வறுத்தா வந்து அதோட சுமல் வந்து மாறிடும். ரெண்டாவது வறுக்கும் போது கொஞ்சம் நம்ம வறுவல் கூடிருச்சுன்னா அந்த கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் வறுக்காமல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நல்லது. உடனே பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட நம்ம ரைட்டாக வறுத்துக்கலாம். போக அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறவங்க இல்லை அந்த மழை நேரங்களில் எனக்கு பொடி தயார் பண்ண முடியாது அப்படிங்கும்போது இந்த மாதிரி பொருட்களை லேசாக, அதாவது ரொம்ப வறுத்துடக்கூடாது, லேசாக சூடு வர்ற அளவுக்கு மட்டும் லேசாக வறுத்துட்டு அப்புறம் வந்து நம்ம அதை வந்து பொடி அடிக்கிறதுக்காக மட்டும் வறுத்துட்டு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இப்போ நல்ல வெயில் சீசனு, இப்போ எல்லாம் காலையில் நல்ல வெயில் செம்மையாக அடிக்குது. அதனால் நல்லா நான் எல்லாத்தையுமே வெயிலில் நல்லா காய வச்சு தான் எடுத்திருக்கேன். அதேமாதிரி நீங்கள் வெயிலே காய வச்சு கூட எடுத்து நல்லா போட்டு அடிச்சிட்டிங்கன்னா நல்லா தூள் தூளாக ஆயிரும். இது வந்து சாதி பத்திரி. சாதி பத்திரியோட அளவு கூடிடக்கூடாது. இது கிட்டத்தட்ட இவ்வளவு மசாலுக்கும் பத்து கிராமு தான். எல்லாமே நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் போனாலே பத்து கிராம் அஞ்சு கிராம்னே தனித்தனியாக பாக்கெட்லேயே இருக்குது. ஆனாலும் நம்ம சொன்ன அளவுகளில் நீங்கள் நோட் பண்ணிட்டு போனால் கூட அங்கேருந்து அப்படியே வெயிட் போட்டே இருக்கும். அந்த வெயிட்டை வாங்கிட்டு வந்துட்டு கூட நம்ம அப்படியேவும் பிரித்து காய போட்டு நம்ம அப்படியே தூள் பண்ணி வச்சுக்கலாம். ஏலக்காய், இது வந்து பச்சை ஏலக்காய், நம்ம சாதாரணமாக பயன்படுத்தக்கூடியது தான். இது பத்து கிராமு, பத்து கிராம் ஏலக்காய். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இன்னொரு ஏலக்காய் சேர்க்க போகிறோம். அது வந்து இதுக்கு பேர் கருப்பு ஏலக்காய், பெரிய ஏலக்காய் வந்து கருப்பாக இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும், விறகு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஏலக்காய் தான். இது வந்து நம்ம பிரியாணி மசாலாவோட ஃப்ளேவரை நல்லா ஏற்றி கொடுக்கும். இந்த ஏலக்காய், பட்டை, இந்த கிராம்பு, இதுதான் நமக்கு பிரியாணியோட அந்த வாசனை கீசனை எல்லாத்தையும் நல்லா ஏற்றி கொடுக்கும். மற்ற பொருட்கள்லாம் வந்து நம்ம லைஃபாக வச்சுருக்கிறதுக்கும் அந்த ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்குறதுக்கும் ஒரு கிரேவி தன்மை வர்றதுக்குன்னா நம்ம பெருஞ்சீரகம் மற்ற ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் எக்ஸஸாக சேர்த்துருக்கோம். இப்போ அந்த ஏலக்காயும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஏலக்காயோட அளவு வந்து அஞ்சு கிராம். கல்பாசி பத்து கிராம். இதுக்கு பேர் மராட்டி மொக்குன்னு சொல்லுவாங்க. மராட்டி மொக்கு இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், குச்சி கணக்காக இருக்கும். இது வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் அவங்களே எடுத்து கொடுப்பாங்க, கேட்டால் எடுத்து கொடுப்பாங்க. இது வந்து ஒரு பத்து கிராம், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு பேர் சல்ஜீரா, சல்ஜீராம்பாங்க, சாய் ஜீராம்பாங்க. இது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் மட்டும்தான் கிடைக்கும். அது பொதுவாக எல்லா நிறைய கடையில் இருக்காது, பெரிய கடையில் மட்டும்தான் கிடைக்கும். நல்லா விசாரித்து கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து ஜீரகம் மாதிரியே இருக்கும். இது ஒரு இருபத்தஞ்சு கிராம், இருபத்தஞ்சு கிராம். அதாவது இந்த பிரியாணியில் பூராமே வந்து நம்ம இந்த ஃப்ளேவரும் நல்லா ஒரு மணமும் டேஸ்ட்டும் எடுத்து கொடுக்கும் இந்த சல்ஜீரா. இதுக்கு பேர் தான் சாதிக்காய். ஒரே ஒரு காய் சாதிக்காய். இந்த காய் வந்து ரொம்பவும் சேர்த்துட்டோம்னா லேசாக கசப்புத்தன்மை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இவ்வளோ பொருளுக்கும் இந்த ஒரு காய் போதும். இந்த ஒரு காயை இப்படியே போட வேண்டாம், நம்ம நல்லா கொஞ்சம் நொறுக்கிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நொறுக்கி அதை இதில் சேர்த்துடலாம். அதாவது பிரியாணி இலை மூணு நாலு ஒம்பது இலை கிட்ட இருக்குது. இந்த மாதிரி இலை வந்து ஒரு சின்ன பாக்கெட்லேயே இருக்கும். அந்த ஒரு பாக்கெட்டு போட்டால் போதும். அதாவது ஒரு அஞ்சு கிராமு அவ்வளோதான் இருக்கும். இந்த அளவுக்கு போட்டாலே போதும். எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் முனக்காம்பை மட்டும் பிச்சுட்டு நல்லா நொறுக்கிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா காய வச்சு இந்த விடைக்கு இப்படி நொறுக்கணும்னா நல்லா நொறுங்கிரும். ஏன்னா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அடிக்கிறதுனால இந்த அளவுக்கு நொறுக்கி சேர்த்துட்டோம்னா மிக்சிக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாக இருக்கும்.
இப்போ கடைசியாக ஒரு அரை டேபிள் ஸ்பூனு உப்பு. எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து இது உடனே பயன்படுத்த முடியாது. நம்ம ஒரு ஒரு மாதம் இல்லைன்னா ரெண்டு மாதம் கிட்ட நம்ம அதை வந்து ஒரு ஜார்லேயே போட்டு நல்லா அடைச்சி வச்சுருப்போம். அதனால் அந்த இது பொருள் வந்து கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த உப்பு சேர்த்தோம்னா அது கொஞ்சம் கெட்டு போகாது. அதனால தான் இந்த பிரியாணி மசாலா வந்து பொதுவாக வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. அதில் நிறைய அவங்களுக்கு டவுட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முதல் ஒரு வீடியோ பார்த்துருப்போம், ரெண்டாவது வீடியோ பார்த்துருப்போம், மூணாவது வீடியோ பார்த்துருப்போம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். அது உண்மைதான். ஏன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் அவங்கள அவங்களோட ஃபார்முலா தக்கன தனித்தனியாக பிரித்து அவங்க டேஸ்ட்டுக்கு தக்கன, ஏன்னா அவங்க உருவாக்குனதுனால அவங்க அந்த டேஸ்ட்டுக்கு தக்கன ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து இது நம்ம மெத்தடு, நம்ம tea kadai kitchen மெத்தடு. இந்த மெத்தடில் நாங்கள் ரொம்ப நாளாக இந்த மாதிரி மெத்தடில் தான் பிரியாணி போட்டு நாங்கள் அரைச்சி வச்சுட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் இந்த ஒரு பக்குவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணி நீங்களும் இது மாதிரி ஒரு சுவையான பிரியாணி, மணமான பிரியாணி சாப்பிடணுன்றதுக்காக நம்ம tea kadai kitchen வழியாக உங்களும் தெரிஞ்சுக்கங்க அப்படின்றதுக்காக நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணி காமிச்சிட்ருக்கோம். நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா பவுடர் அடித்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அடித்தா போதும். ரொம்ப எல்லாம் ரொம்ப நைஸாக ஃபைன் பவுடர்லாம் அடிக்க வேண்டாம், இந்த அளவுக்கு அடித்தாலே போதும். இப்போ நமக்கு பிரியாணி மசாலா தயாராகிடுச்சு. இன்னும் சில ஒன்று ரெண்டு தகவல்களை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இதில் வந்து வத்தல் பொடி மட்டும் நம்ம தேவையான அளவுக்கு தான் அதில் சேர்க்க முடியும், இதில் சேர்க்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து கூட்டி குறைச்சி காரம் ஒருத்தவங்க கூட சாப்பிடுவாங்க, குறைச்சி சாப்பிடுவாங்க. அதனால் அந்த காரத்துக்கு தகுந்தாற் போல் அதில் நம்ம சேர்த்து தான் பண்ணணும். அது தனியாக தான் நம்ம போட்டுக்கணும். போக இப்போ நான் வந்து பொடி அரைச்சி வச்சாச்சு. இது எவ்வளோ போடணும்? நான் ஒரு கிலோ பிரியாணி போடுறேன்னா எனக்கு இதில் எவ்வளோ போடணும் அளவு தெரியாது அப்படின்னா, ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ கறி போட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேருங்க. அது சேர்த்து போடும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. வந்து நம்ம வெஜ்ஜு குருமா இல்லைன்னா காளானு, ம சிக்கனு, மட்டனு, குஸ்கா, இந்த மாதிரி வகையான எந்த ஒரு இஞ்சி பூண்டு போட்டு பண்ணக்கூடிய எந்த பொருளுக்கும் நீங்கள் இது மாதிரி அந்த செய்யக்கூடிய தகுந்த பொருளுக்கு தக்கன நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டு நம்ம ரெடி பண்ணோம்னா அந்த அளவுக்கு மணமும் சுவையும் டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் நீங்கள் அரைச்சி நல்லா அடைச்சி வச்சுட்டு பிரியாணியை போட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.